Hello friends, இன்றைக்கி நம்ம சிக்கன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் தேவைப்படாது. அதே சமயத்தில் நல்ல சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சிக்கன் ஒரு முந்நூறு கிராம் போன்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், புளிப்பில்லாத தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டு இது வந்து ஒரு கால் ஹவர்ல இருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு அது நல்லா காஞ்ச உடனே இந்த கலந்து வச்சிருக்கிற சிக்கன் மசாலாவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அந்த ஆயில்லையே நம்ம ஃப்ரை பண்ணணும். இதுக்கு ஃப்ளேம் வந்து லோக்கும் கொஞ்சம் கூட இருந்தால் போதும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். சிக்கன்ல இருந்தே தண்ணி ஊறி வரும் பாருங்க. ஒரு ஒரு நிமிஷம் கேப்பில் திருப்பி திறந்து திறந்து இது மாதிரி பெரட்டி விட்டு நம்ம எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு கால் ஹவரில் எல்லாமே நல்லா வத்தி வெந்துடும். பாருங்க எவ்வளோ தண்ணி ஊறி இருக்கு பாருங்க. தண்ணியெலாம் நல்லா வத்தி வர்ற நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து நம்ம வதக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். பாருங்க நல்லா ட்ரையாக வதங்கிருச்சு. இதுக்கு நம்ம ஒரு பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடைசியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விடுவோம். அவ்வளோதான். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் chicken sukka fry ரெடி. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயும் மேட்ச் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.